அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி நான் பதிவிட்ட எண்பதாவது வீடியோவில் முழங்கால் மூட்டு வலியை முற்றிலும் குணமாக்கும் நான்கு எளிய பயிற்சிகளை நானே செஞ்சு காட்டியிருந்தேன். ஏறத்தாழ இருபது லட்சம் பேர் பார்த்து நிறைய பேர் முழங்கால் மூட்டு வலி குணமாக இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்க எல்லாருக்கும் என்னோட இதயம் கனிந்த நன்றிகள். இந்த வீடியோல முழங்கால் மூட்டு வலி இருக்கிறவங்களும் மூட்டு வலி வராம தடுக்கணும்னு நினைக்கிறவங்களும் அவங்க ஓய்வா உட்கார்ந்து இருக்கிறப்பவும் உட்கார்ந்து வேலை செய்யற நேரத்திலையும் அவசியம் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான எளிய பயிற்சியை தெளிவா சுருக்கமா சொல்றேன், கவனமா கேளுங்க. வீடியோ கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சிறப்பு தயாரிப்புகளான டாக்டர் மோகன்ஸ் ஹெல்த் ப்ராடக்ட்ஸை பத்தி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து கேஎஸ்டி மூட்டு வலி நிவாரண தைலம். இது எல்லா வகையான மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, தசை வலிகளுக்கும் பயன்படுத்தலாம். ரெண்டாவது வந்து வாகினி கூந்தல் தைலம். இது வந்து முடி உதிர்வது குறையும், முடி நல்லா கருமையா அடர்த்தியா வளரும், இள நரைக்கு நல்லா பலன் தரும். மூணாவது வந்து வாசி கோல்டு பாம், சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு வெளிப்பூச்சு களிம்பு. நாலாவது வாசி சுவாச தைலம். இது வந்து சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு நசிய தைலம். ஐந்தாவது வந்து நித்ரா தைலம். இது வந்து தூக்கமின்மை, உடல் சூடு, கண் எரிச்சல், கழுத்து வலி, தோல் வறட்சியை குணமாக்கும், கண் பார்வை தெளிவாக்கும், சில தோல் நோய்களுக்கு இதை பயன்படுத்தலாம். இன்னொரு முக்கியமான ப்ராடக்ட் வந்து ஜீவானந்தா மூலிகை காப்பி. இது வந்து நம்ம டெய்லி குடிக்கக்கூடிய காஃபி டீக்கு பதிலாக இதை பயன்படுத்தலாம். இதை குடிக்கிறதுனால உடல் பலவீனம், ஞாபக குறைவு, தூக்கமின்மை, அஜீரணம், பசியின்மை, பார்வை குறைவு, வாயு பிரச்சனை, பல வகையான உடல் வலிகளையும் இது குறைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க double nine six double five one six four five two அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கு கூப்பிடுங்க. இனி வீடியோ கண்டென்ட்டை பார்க்கலாம். முழங்கால் மூட்டு வலிக்கு நிறைய வகை பயிற்சிகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நினைச்ச நேரம் பண்ண முடியாது. இந்த வீடியோல நாம பார்க்க போற முழங்கால் மூட்டு வலிக்கான பயிற்சியை நாம உட்கார்ந்து இருக்கும் போதெல்லாம் பண்ணலாம். அதாவது சிலர் நகங்கடிக்கிறத ஒரு பழக்கமாவே வச்சிருப்பாங்க. இன்னும் சிலர் உட்கார்ந்துட்டு இருக்கிறப்ப கால்களை ஆட்டுறத ஒரு பழக்கமாவே வச்சிருப்பாங்க. அதே போல இந்த ஒரு பயிற்சியையும் ஒரு பழக்கமாவே செஞ்சா முழங்கால் மூட்டு வலி குணமாகும், முழங்கால் நல்லா வலிமையா இருக்கும். அது மட்டும் இல்லாம கால்களுக்கு ரத்த ஓட்டம் சீரா இருக்கும். இனி பயிற்சியை பார்க்கலாம். நீங்க உட்கார்ந்து இருக்கிறப்ப ஒரு கால் இப்படி நல்லா நீட்டுங்க. முழங்கால் வந்து நல்லா நேரா இருக்கணும், இப்படி மடங்கி எல்லாம் இருக்கக்கூடாது. அதாவது நல்லா இப்படி ஸ்ட்ரைட்டா வச்சுக்கோங்க. இப்ப பாதம் வந்து இப்படி வெளியில தள்ளி இருக்குது. இந்த பாதத்தை உங்களை நோக்கி நல்லா இப்படி இழுத்துக்குங்க.
முழங்கால ஸ்ட்ரெயிட்டா வச்சுக்கோங்க. இப்படி வந்து ஒரு பத்து எண்ணிக்கை அது மாதிரி வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பத்து எண்ணி முடிச்சுட்டு ஓய்வா கீழே வச்சுக்கோங்க. அடுத்த காலுக்கும் அதே மாதிரிக்கு செய்யுங்க. முக்கியமா இந்த பாதத்தை வந்து மேல் நோக்கி இழுக்கணும். இந்த மாதிரிக்கு கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு அப்புறம் ஓய்வு நிலைக்கு வாங்க. இந்த மாதிரிக்கு ஒவ்வொரு காலுக்கும் தனித்தனியா செய்யலாம், அல்லது ரெண்டு காலுக்கும் ஒரே நேரத்துல செய்யலாம். அது உங்க சௌகரியத்தை பொறுத்தது. இந்த ஒரு பயிற்சியை நீங்க ஓய்வா இருக்கிறப்போல்லாம் செஞ்சு பழகுங்க. அதாவது இப்போ ஃப்ரீயா வீட்டில் உட்காந்து டிவி பார்க்குறீங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட உட்காந்து நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பயிற்சியை வந்து ஒரு ஹேபிட்டாவே செய்யலாம். அதே மாதிரிக்கு நீங்க ஆஃபீஸில் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்பவும் இந்த ஒரு பயிற்சியை வந்து அடிக்கடி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க முழங்கால் மூட்டு நல்லா ஆரோக்கியமா இருக்கும். முழங்கால் மூட்டு வலி நல்லா குறையும். முழங்கால் இருக்கிற வீக்கமும் நல்லா குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோவெல்லாம் பாருங்க. ஆரோக்கியமா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.